வணக்கம். விநாயகப் பெருமானுக்கு பணிவான வணக்கம். கர்ணன் தெரிந்த பெயர், தெரியாது என்று நினைத்து சில தகவல்களை உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். கர்ணன் பரசுராமனுடைய பிரதம சீடன். பரசுராமனுடைய முன்னோர்கள் யார் என்று கேட்டால் ஜமதக்னி, ஊர்வர், சியவனர், பிருகு போன்ற முனிவர்கள். இவர்களுக்கு பின்னால் வருகிறவர் பரசுராமர். ருசிகர் என்கிற முனிவரும் பரசுராமனுடைய முன்னோர்கள் வழிவந்தவர்கள். ஆகவே ஜமதக்னி, ருசிகர், ஊர்வர், சியவனர், பிருகு போன்றோரெல்லாம் முன்னோர்களாக கொண்டிருக்கிறவர் பரசுராமர். அவருக்கு சீடனாக சேர்கிறார் கர்ணன். அப்பொழுது வண்டு ஒன்று கர்ணனுடைய தொடையிலே துளைத்து ரத்தம் வரச் செய்து கர்ணனை பரசுராமனிடம் இவன் சத்திரியன் என்று காட்டிக் கொடுப்பதாக படித்திருப்பீர்கள். அந்த வண்டினுடைய பெயர் தம்சன். இந்திரனுடைய அம்சமாக இருப்பதுதான் அந்த வண்டு. கிழக்கு திசையினுடைய அதிபதி இந்திரன். 8 திசைகளுக்கு 8 பேர் தலைவராக இருக்கிறார்கள். இந்திரன், குபேரன், வருணன், யமன், வாயு, ஈசானன், அக்னி, நிருதி. இதில் அக்னி என்கிற அனல் பல வகை உண்டு. நெருப்பிலே பல வகை உண்டு. ஜாதவேதன் என்கிற நெருப்பு கிரவ்யாதன், தெற்கு திசைக்குரியது கிரவ்யாதன். சடலங்களை எரிக்கிற நெருப்புக்கு பெயர் கிரவ்யாதன். வயிற்றிலே இருக்கிற நெருப்பு, எவ்வளவுதான் மழை பெஞ்சாலும் எங்க வயிற்று நெருப்பு அணைக்க முடியலையே என்பார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அப்படிப்பட்ட வயிற்று நெருப்புக்கு பெயர் வைஸ்வா நரன்.
ருத்ரன் ஒரு வகை நெருப்பு, திரிகாலன் ஒரு வகை நெருப்பு, வகினி ஒரு வகை நெருப்பு. இப்படி பல வகை நெருப்புகள் உண்டு. இந்த நெருப்பாலெல்லாம் உண்டாக்கப்பட்ட வில் விஜயம் எனப்படுகிற பரசுராமனுடைய வில். அந்த பரசுராமனுடைய வில்லை முதன் முதலில் தொட்ட பொழுது கர்ணனுக்கு உடம்பெல்லாம் தீப்பிடித்து விட்டது. பிறகு இந்த அக்னி அனல் வகையை வழிபட்டு, அதாவது ஜாதவேதனை, கிரவ்யாதனை, வகினியை, ருத்ரனை, திரிகாலனை வழிபட்டுத்தான் அந்த வில்லை கர்ணனால் கையால் எடுக்க முடிந்தது. அப்படிப்பட்ட விஜயத்தை எடுத்தவன் கர்ணன். அதனால்தான் வில்லுக்கு விஜயன் என்கிறார்கள். பல பேர் வில்லுக்கு விஜயன் என்றால் அர்ஜுனனை சொல்லுவார்கள். ஆனால் நாங்கள் ஒரு புதிய கருத்தை சொல்லுகிறோம். விஜயம் என்பது பரசுராமருடைய வில், அது கர்ணனுக்கு அளிக்கப்பட்டது. அந்த விஜயத்தை கொண்டவன் கர்ணன். எனவே வில்லுக்கு விஜயன் என்றால் கர்ணன் தான், கர்ணனும் தான் என்று கூட புரிந்து கொள்ளுங்கள், தவறொன்றுமில்லை. கர்ணனுக்கு இன்னொரு பெயர் உண்டு, நாகபாசன். எப்படி நிழலாவது சில நேரங்களிலே நம்மை விட்டு பிரியும், நம்மோடு இருக்காது. ஒளி மிகுகிற பொழுது நிழல் ஓடிப்போகும். வெளிச்சம் போதித்த பிறகும், வெளிச்சம் கற்பித்த பிறகும் இருட்டுக்கு இருக்கும் சந்தேகங்களாய் நிழல்கள் என்பார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். கர்ணனுடைய கூடவே இருந்தது நாகம். ஏனென்றால் இந்திரபிரசத்தை, அதாவது பாண்டவர்களுக்கான அரண்மனையை ஒரு காட்டை அழித்துத்தான் உருவாக்கினார்கள். அந்த காடு அர்ஜுனனால் அழிக்கப்பட்டது. அந்த காடு நாகர்களுடைய குடியிருப்பு. எப்படி நம்ம வன விலங்குகளினுடைய குடியிருப்பை கொஞ்சம் கொஞ்சமாய் சுரண்டி நம்முடைய இருப்பிடமாக்கி கொள்ளுகிறோமோ, விளைநிலங்களை எல்லாம் எப்படி நம்முடைய வீட்டு மனைகளாக மாற்றிக் கொள்ளுகிறோமோ, அப்படி அர்ஜுனன் நாகர்களுடைய இடத்தை தங்களுடைய அரண்மனைக்காக நாகர்களை எல்லாம், நாகத்தை எல்லாம் அழித்தான்.
அப்படி அழிக்கப்பட்ட பொழுது எஞ்சியிருந்த நாகம், தஷனுடைய வழித்தோன்றலாக இருந்த நாகம் அஸ்வசேனன். அந்த அஸ்வசேனன் என்கிற நாகம் அம்பிலே இருப்பதாக சபதம் செய்து கொண்டது. அர்ஜுனனை அழிக்க வேண்டும் என்கிற நாக சபதத்திற்கு கர்ணன் தான் உதவியாக இருப்பான் என்பதால் நாகம் அவனை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். ஏன் கர்ணன் தூங்கிக் கொண்டிருக்கிற பொழுது கூட அருகிலே நாகம் இருப்பதாக இருந்திருக்கிறார். கர்ணனுடைய மனைவியின் பெயர், முதல் மனைவியின் பெயர் விருசாலி, விருஷாலி. அந்த பெண் சூத பெண். அதாவது கர்ணனை சூத ஜாதி என்றுதானே சொல்லுவார்கள். எனவே அதே ஜாதியிலே கர்ணன் தனக்குரிய பெண்ணை மணந்து கொண்டார். தன்னுடைய வளர்ப்பு தந்தை வளர்ப்பு தாயினுடைய வழிகாட்டுதலின்படி, விருப்பத்தின்படி. அந்த பெண்ணினுடைய பெயர் விருஷாலி. அந்த விருஷாலிக்கு கர்ணன் மீது மிகுந்த பயமும் மரியாதையும் உண்டு என்பதனால் கர்ணனிடம் வரவே அஞ்சுகிற பண்புடையவர். பிறகு அந்த பெண்ணுக்கு அரண்மனையிலே அரியணை மறுக்கப்பட்டது. எப்படி? சூத ஜாதி பெண் என்பதனால். ஆகவே அதை மாற்றுவதற்கு பானுமதி, யார் பானுமதி? துரியோதனனுடைய மனைவி. கர்ணனுக்கு தங்கை என்கிற அளவிற்கு பாசம் மிகுந்தவர். அவர்தான் கலிங்கத்து இளவரசியான சுப்ரியையை சிறையெடுத்துக் கொண்டு வந்து கல்யாணம் செய்து கொள்ளலாம், கலிங்கத்து இளவரசியானால் அரண்மனையிலே அரியணைக்கு ஒத்து வருவார் என்பதனால சுப்ரியையை கர்ணன். ஆனால் சுப்ரியைக்கு பிரியம் ஜெயத்ரதன் மீது. எனவே கர்ணனோடு விரும்பாமல் தான் வாழ்ந்தார். ஆகவே கர்ணனுடைய குடும்ப வாழ்க்கை நிம்மதி இல்லாதது. இரண்டு மனைவிகளுமே கர்ணன் மீது, கர்ணனை புரிந்து கொண்டவர்கள் இல்லை, பாசம் அவருக்கேற்ற மாதிரி வைத்தவர்கள் இல்லை என்பதுதான் ஒரு சோகமான சிறப்பு. அதைத்தான் கவியரசர் கண்ணதாசன் கர்ணன் படத்திலே உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா என்பர். தாய்க்கு நீ மகனில்லை, தந்தைக்கு ஒரு சிறப்பில்லை, இப்படியெல்லாம் சொல்லி தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழி ஏற்றாயடா என்பார். மனைவிக்கு கணவன் இல்லை என்கிற ஒரு வரியையும் அவர் சேர்த்திருக்க வேண்டும். அவருக்கு இந்த மாதிரி சேர்த்திருந்தால் கர்ணனுடைய வாழ்க்கை எவ்வளவு சோகமானது என்பது புரியும். அப்படிப்பட்ட சோகமான வாழ்க்கையிலும் கூட தன்னுடைய கடமையை, செஞ்சோற்று கடனை கழித்தவர் கர்ணன். விருஷாலி முதல் மனைவி, சுப்ரியை இரண்டாவது மனைவி. இப்படி இரண்டு மனைவியர் இருந்தும் அவரை முறையாக அன்பாக கவனித்துக் கொள்ளுவோர் சரியாக இருந்தார்கள் என்றால் அவர்களுடைய கர்ணனுடைய மகன்கள், குறிப்பாக விருஷசேனன், திவிபதன் போன்றோர் மிகுந்த பிரியத்தோடு இருந்தார்கள். அவருடைய அமைச்சர் சிவதர், அவரும் மிகுந்த பிரியத்தோடு இருக்கிறவர். ஆகவே கர்ணனுடைய இந்த சிறப்புகளை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அக்னியினுடைய ஆளுகையை முழுமையாக கற்றவர் கர்ணன். அதே மாதிரி சுடர்கள், நெருப்பினுடைய சுடர்களுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. ஜுவாலம், ஹேதி, சிகை, கீலம் போன்ற பல்வகை சுடர்களினுடைய ஆளுகையை கை கொண்டவர் கர்ணன். நீங்கள் பீமனைத்தானே மிகுந்த பலமும் எடையும் உடம்பும் கொண்டவர் என்று நினைத்திருப்பீர்கள். மிகத்தவறு. பீமனை விட அதிக உயரமும் அதிக எடையும் கொண்டவர் கர்ணன். ஆம், அதே மாதிரி கருப்பு நிறத்துடையவர் கர்ணன். கண்ணா கருமை நிற கண்ணா என்பார் கவியரசர் கண்ணதாசன். கண்ணனும் கருப்பு, கர்ணனும் கருப்பு. கம்பராமாயணத்திலே கம்பன் ராமனை குறிப்பதற்கு இருட்கனி என்று சொல்லுகிறார். இருட்கனி, இருள் ஒரு பழமாக மாறினால் எப்படி இருக்கும், அதுதான் ராமன் என்பார் கம்பர். அது மகாபாரதத்திற்கு பொருத்தி பார்ப்போமேயானால் இருட்கனி கர்ணன் தான். யமுனா நதியினுடைய தண்ணீரின் நிறம் கருப்பு, கருப்பு திராட்சை. இப்படி கருப்புக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. அதில் சிறப்பை சேர்க்கிறவர் கர்ணன். கர்ணன் இருட்கனி என்று நாம் நினைத்துக் கொள்ளலாம். அதே மாதிரி இருட்கனியாக இருந்தால் கூட ஒளி கவசன் கர்ணன். சூரிய ஒளியையே கவசமாக அணிந்தவன், பொழிகிற கவச குண்டலங்களை அணிந்தவன் கர்ணன். எனவே ஒளி கவசனும் அவன்தான், இருட்கனி கருப்பு நிறம் என்பதனால் இருட்கனியும் அவன்தான். வேட்டைக்கு போகிற பொழுது ஒரு மூதாட்டி அரை மயக்க நிலையிலே தண்ணீர் வேண்டும் என்று தவித்த பொழுது கர்ணன் தேடி தேடி பார்த்தான், தண்ணீர் கிடைக்கவில்லை. தன்னுடைய மணிக்கட்டிலே இருக்கிற இரத்த குழாயை அறுத்து வழிந்த ரத்தத்தை பிடித்து அந்த தாயிடம் கொடுத்து, அம்மா தண்ணீர் கிடைக்கவில்லை, எனவே ஒரு புறாவினுடைய ரத்தத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன், குடியுங்கள் என்று சொல்லி வயதான மூதாட்டியின் தாகத்தை தணித்தவன் கர்ணன். அந்த மூதாட்டி தண்ணீரை குடிப்பதற்கு பதிலாய் ரத்தத்தை, கர்ணன் கொடுத்த புறாவின் ரத்தம் என சொல்லப்பட்ட அந்த ரத்தத்தை குடித்து சுயநினைவு வந்து, ஆ, இவ்வளவு அற்புதமான தானத்தை செய்திருக்கிறானே கர்ணன் என்று உணர்ந்து பொலிக மாமழை, பொலிக மாமழை, பொலிக மாமழை என்று 3 தடவை சொல்லி மரணித்தால் உடனே மழை பெய்தது என்பதாக வரலாறு இருக்கிறது. எனவே கர்ணன் குறியிருப்பீர்கள், கூடவே இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். அவனுடைய அம்புகளிலெல்லாம் நாகம் குடியிருந்தது. அவனுடைய அம்புகள் இலக்கு தவறாது. ஏனென்றால் இலக்கை அதுவே தேர்ந்தெடுத்துக் கொள்ளும். கர்ணனுடைய வில்லிலிருந்து அம்பு கிளம்பிய பின் அந்த இலக்கு எதுவோ அதை அந்த அம்பே தேர்ந்தெடுத்து தாக்கும் என்பதாகவும் யுத்த சாஸ்திரத்தில் மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்புடைய கர்ணனை நினைத்து பாருங்கள். தவமே ஒரு கொடை, கொடையே ஒரு தவம். முனிவர்களுக்கு தவம் செய்கிற பிரியம் அது கடவுள் கொடுத்த கொடை. கர்ணனுக்கு கொடையே ஒரு தவம் என்பதை நினைவிலே கொண்டு அது குறித்த அவர் குறித்த நினைவிலே ஆழ்ந்திருங்கள். கருப்பு நிற இருட்கனி கர்ணன். இந்த தகவல்கள் எல்லாம் நாங்கள் ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தக வரிசையில் வெய்யோன் என்கிற புத்தகத்திலிருந்தும் பெரும்பாலான தகவல்களை எடுத்தோம். அதுபோலவே மகாபாரதம் குறித்து பாகங்களாக எழுதியிருக்கிற பாலகுமாரனுடைய புத்தகத்திலிருந்தும் தகவல்களை எடுத்திருக்கிறோம். நாகபாசன் என்பதனால்தான் நாகபயம், சர்ப்ப பயம் உள்ளவர்கள் கனவிலே சர்ப்பம் வருகிறதா, வீட்டிற்குள்ளே அடிக்கடி சர்ப்பம் வருகிறதா, சர்ப்ப பயம் இருக்கிறதா, கர்ணனை நினையுங்கள். அதுபோலவே அஸ்தீகரே போற்றி, அர்த்திமானே போற்றி, சுனிதனே போற்றி போன்கிற மந்திரங்கள் எல்லாம் சொல்ல சொல்ல சர்ப்பம் நம்மை சிரமப்படுத்தாது விலகும் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் அருட்செல்வ பேரரசன் எழுதியிருக்கிற மகாபாரதம் முழு தொகுதி என்கிற புத்தகத்திலே இருக்கிறது. இப்படி பல புத்தகத்திலிருந்து தகவல்கள் திரட்டி எப்படி சர்க்கரையும் நெய்யும் பாலும் வாங்கி ஒரு இனிப்பாக மாற்றுகிறாளோ ஒரு அற்புதமான இல்லத்தரசி, அந்த மாதிரி.